ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அப்பம் கோதுமை மாவு வச்சு கிருஷ்ணஜெயந்தி ஸ்பெஷல் ஒரு அப்பம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு கால் டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது ரெண்டுக்கும் கூட சேர்த்து உப்பு போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிட்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். சுக்கு பொடியும் கொஞ்சோண்டு இனிப்புக்காக சுக்கு பொடி போட்டால் தொண்டையை பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ கலந்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து வெள்ளைப்பாகு தயாரிக்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேன். நீங்கள் கம்மியாக முக்கால் டம்ளர் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் முக்கால் டம்ளர் போட்டால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. இது நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி கொதிக்க வச்சுட்டு ஓரளவு சுண்டின பிறகு, ரொம்ப வந்து பாகாக காய்ச்சாமல் ஓரளவு சுண்டின பிறகு அந்த கொதிக்கிற தண்ணி எடுத்து இதில் மாவில் ஊற்ற போகிறோம். டைரெக்டாக கொஞ்சம் ஆற வச்சு கூட ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆற வச்சே நம்ம ஊற்றிக்கலாம். கொதிக்க வச்சு ஊற்றினோம்னா உடனே சோடாப்பு போடாமல் ஊற்றிக்கலாம். ஆற வச்சு ஊற்றினோம்னா கொஞ்சமாக சோடாப்பு போட்டுக்கணும் தான் அதில். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா கலந்துட்டு பார்க்குறேன் பாருங்கள். இப்போ எல்லா பாகையும் நான் ஊற்றி கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பக்குவம் எப்படி இருக்குங்கிறத நல்லா மாவை வந்து அடித்து விட்டுக்கணும். நல்லா அடித்து விட்டு கலந்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து சூடான பாகு ஊற்றினா சோடாப்பு தேவையில்லை. நம்ம ஆறுன பாகு ஊற்றுனதுனால ஒரு பிஞ்சு சோடாப்பும் போட்டுக்கிறேன். நீங்கள் வேணான்னு சொன்னீங்கன்னா சூடான பாகு ஊற்றிடுங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் மிக்ஸி கொடுத்துட்டு இப்போ வந்து அதை ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், அதோட பேட்டர் வந்து இப்படி தான் இருக்குது. இது எப்படி திக்னஸ் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த ஸ்பூனில் நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த திக்னஸ் இருக்கணும். இப்போ பாருங்கள், ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் அது போடணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ரொம்ப லோவாக வச்சாலும் எண்ணெய் குடிக்கும். அதனால் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு இதாக போட்டு எடுக்கலாம். சட்டி அகலமாக இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டோ மூணோ போட்டுக்கலாம். நான் குறுகலான சட்டியாக இருக்கிறதுனால ஒன்று தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுவே தானே மேலே எழும்பி வரும். எழும்பி வந்த பிறகு தான் நம்ம கரண்டியை போட்டு பெரட்டி விட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கரண்டி அதில் போடக்கூடாது. இப்போ மேலே வந்த பிறகு தான் நம்ம வந்து கரண்டியை போடுறோம். இல்லைன்னா அடியில் சில இது பிடிச்சிக்கும். சில்வர் பாத்திரத்தில் வச்சோம்னா பிடிச்சிக்கும். இது வந்து கடாயில் மேலே வந்துடும். வந்தோடனே நம்ம அப்படியே பரட்டி விட வேண்டியதுதான். இடையிலே நம்ம கரண்டி விட்டுட்டோம்னா கரைஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் செவந்த பிறகு நம்ம பெரட்டி போடணும். இப்போ பாருங்கள், நான் பெரட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், என்ன கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ பெரட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் சென்று, ஒரு 5 நிமிஷம் கூட வேணாம், ஒரு 3 நிமிஷம் பெரட்டி விட்டு ஒரு 3 நிமிஷம் சென்று எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இப்போ ஊற்றுறப்ப வெந்து போய்டும் நல்லா. பெரட்டி விட்டது கொஞ்சமாக வெந்தால் போதும். கலர் வந்து சீக்கிரம் வந்துடும் பெரட்டி விட்டோன்னா. ஏன்னா ஏற்கனவே மாவு நல்லா வெந்து போயிடுது. இப்போ பாருங்கள், அடுத்ததும் ஊற்றிட்டு நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும்.
இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் இதேமாரியே செஞ்சு பாருங்கள். நல்லா போண்டா மாதிரி புசு புசுன்னு வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். வெல்லம் வேணால் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, கம்மியாகவும் போட்டுக்கலாம். ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நம்ம அரிசி மாவு சேர்த்ததுனால கொஞ்சம் கூட போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், நான் அடுத்ததையும் எடுத்துட்டேன். இது இப்போ அடுத்தது இன்னொன்று ஊற்ற போகிறேன் பாருங்கள். அதையும் ஊற்றிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒன்று ஒன்றா பொறுமையாக ஊற்ற, சட்டி அகலமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து எட்டி எட்டி ஊற்றலாம். இப்போ சட்டி குறுகலாக இருக்கிறதுனால நான் ஒன்றா ஊற்றுறேன். இப்போ பாருங்கள், தானாகவே எழும்பி வருது பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு ஊற்ற ஆரம்பித்தோம்னாக்கா உங்களுக்கு வந்து நல்லா புசு புசுன்னு வந்துடும் மாவு. இப்போ பாருங்கள், நான் 2 மட்டும் ஊற்றிருக்கேன். இது நிறையா ஊற்றுனோம்னா உங்களுக்கு ரொம்ப வந்து எண்ணெய் வந்து ஒரு மாதிரி பொங்கிக்கிட்டு சூடு பற்றாமல் ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் 2 பூ எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த பீஸெல்லாம் கிடக்கிறதெல்லாம் எடுத்துடுறேன். இப்போ அடுத்ததை மட்டும் நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. 3ஆக ஊற்றிட்டேன், அதுதான் அது சரியாக வரல. அதனால் நீங்கள் ஒன்று ஒன்றா ஊற்றுங்க, இல்லைன்னா ரெண்டு ரெண்டு ஊற்றுங்க. நான் அவசரத்துக்கு 3மா ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், நான் ரெண்டையும் எடுத்துடுறேன். புசு புசுன்னு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறதுனால எண்ணெய் ரொம்ப குடிக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுமாரியே எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம் ஸ்நாக்ஸுக்கு. அதாவது ஈவினிங்லேயும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நான் விசேஷ நாட்கள்லேயும் சாமிக்கு நிவேத்தியமாக வைக்கலாம். இதுமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமானது இது. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சதுனால கோதுமை அப்பம் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். இதேமாரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.